இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஸ்டுடியோ நண்பர்களை, வீடியோ நண்பர்களை நவக்கொல்லை கிராமத்தார்கள் சார்பாக வருக வருகன வரவேற்கின்றோம்.
சின்ன மாடு நடுமாடு மூணாவதா? கரம்பக்காடு செங்காந்தல் இந்த வரையா செங்காந்தல் டிக் பண்ணிக்க. அடுத்து நடுமாடு நாலாவது பாடுவாங்க இல்லையா? பாடுவாங்க குக்கரம் வந்தாங்க கொண்டாங்க துண்டா மாலையா கொண்டாங்க டிக் பண்ணிக்க.
ஏய் துண்டு இருக்குடா, கட்டை பிரிச்சு வைக்கணும்டா.
அடுத்து வேற கரிச்சா மாடு எத்தனை?
அதை பிரிக்க
ரெண்டாவது சுற்றுல ரெண்டாம் மணிக்காடு வெட்டி வேலாம் கௌதம் ஓட்டுனா தானே கொண்டா டிக் பண்ணிக்கிறேன். கொண்டு எதுல எந்த செட்டுல? முதல் சுற்றுல மூணாவது எஸ்பி பட்டினம் முடிச்சிக்காடு சத்தியமூர்த்தி என்ன ஓட்டுனாரு வைங்க இதை டிக் பண்ணிக்க. அடுத்து ரெண்டாவது சுற்றுலா அஞ்சாவது அம்மன்பேட்டை கொண்டாங்கண்ணே. சொல்லுங்க எந்த சுற்று?
நம்பி அப்படியே இருக்குண்டா.
முதிர்ந்த மாடு கடினே எதுல?
இப்போ வைக்காத,
முதல் சுற்றுல 4 5 தான் பிரச்சனை இல்லை இருக்குல்ல.
அதை வெயிட் பண்ணுங்கண்ணே.
முதல் சுற்றுல முத்துகிருஷ்ணன் 4க்கு டிக் பண்ணிக்க கொடுத்தாச்சுன்னு. அடுத்து கழுகு மனைக்கு பண்ணிக்கிறேன்.
டிக் பண்ணி வைங்கண்ணா. அண்ணா டிக் பண்ணி விட்ருங்க.
கழுகு மனை கொண்டே கட்டு வேற தனியாக குடிங்க. ம்
இப்போ துண்டு கட்ட வை.
எந்த மாட்டுக்கு?
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள், குதிரை வண்டி உரிமையாளர்கள் துண்டு மாலை வாங்கி கட்டுங்க வாங்க.
எந்த சுற்று? நடுமாடா? அது வேல் இது ராமதி வேல்வரை டிக் பண்ணி கொண்டாங்க. எதுக்கு அமௌண்ட் இதில்?
ஏய் இரு.
தஞ்சை பப்பி பைனான்ஸ் நடுக்குதிரையில் அஞ்சாவது துண்டு மாலை கொடுக்குறோம். பாலானே ஒரு ஆள் அனுப்புங்க. பட்டுக்கோட்டை ராக்கி துண்டு மாலை கொடுக்குறோம்.
திருவாவட்டம் அங்கே இல்லை, அறந்தாங்கி தாண்டி போகணுடா. நடந்து போங்கடா, தொலைங்கடா.
வீடியோ கார்டு செயலாளர் வீடியோ கார்டு சின்ன மாடு வீடியோ.
ஒரு ஆளு வீடியோ காட்டுங்க. அந்த இப்ப இப்ப அமுதத்துல அந்த 4 5 வீடியோ இல்லையா? வேற யாரும் எடுத்தீங்க? கிறிஸ் ஸ்டூடியோ பேரைராஜ் கொள்ளைங்க யாராச்சும் ஒரு ஆள் அவங்கள வர சொல்லி நீங்க போய் காட்டுங்க. அப்படி நினைக்கிறேன். கோப்பையினை பெரிய மாடு கோப்பை ஜேபி நண்பர்கள் அழகிய நாயபுரம் நமக்கு அப்படி பாரு.
அந்த வர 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 முதல் சீட்டு யாருன்னு தெரியல. கலப்பை இல்லையா?
கொடுத்தாச்சா? ரைட், மாட்டை பிடிங்க.
அண்ணா கலப்பை யாருக்குண்ணே?
வேற ஸ்டூடியோ வாங்க. கிறிஸ் இல்லையா? கொள்ளை இருக்காங்களா?
அண்ணா அண்ணா எங்க ஆய்வாளர், நம்ம ஆய்வாளர் இருப்பாங்க கொடுங்க.
எங்க
சாய் மயூர பிரிய கவரை திருப்புங்க, கவரை திருப்பி கொடுங்க.
பிரசாந்த் இருக்கீங்களா? இல்ல இல்ல கொடுங்க. சும்மா இருக்க பாத்தீங்களா?
அப்ப சரி கொடுங்க. அவர் வர மாட்டார், நானே உத்தரவாதம் தரேன். ரைட்டு. இங்க அப்ப பட்டாங்கட்ட கொடுங்க. நீங்க போகலாம். மாடு பந்த பயப்படுது, முன்னாடி போய் எடுங்க. ரைட்டு. கோப்பை இந்தாங்க, கோப்பை எடுத்துட்டு கொடுங்க. ரைட்டு. அடுத்து நான்காவது பரிசு 10,001 நாடியம் ராணாமோன ஜெயராமன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர் யார் வாங்குறா? ஆனே முன்னாடி மாட்டை ஈக்குவல் பண்ணு, இஞ்சி கணக்குல நிப்பாட்டு. இந்த கோப்பை.
இந்த கிராமத்துல பந்தயம் நடக்குதுன்னா அதுக்கு முன்னுதாரணம் அண்ணன் தான்.
ரைட். அடுத்து கோப்பை. கோப்பை. அடுத்த ஐந்தாவது பரிசு அவர்கள் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் மாட்டை கொண்டாங்க. கவரு ஐயா வாங்குங்க, மாட்டுக்காரத்தை போங்க. போடா தம்பி.
இல்லை விழுந்துடாடா.
ரைட். பெரிய மாட்டுக்கு 4 தான் கொடுத்துருக்கா, சின்னத்துக்கு எல்லாத்துக்கும் அஞ்சா. என்னை கேட்டா என்னன்னு உங்களை கேட்கணும்.
அண்ணா அதை வாங்கி கொடுத்தவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க, நான் தான் நான் கோச்சிக்கிறாதீங்க.
கேம் சிங்கை எஸ் அருண் அவர்களும் கேம் சிங்கை பி பாலா அவர்களும் நவக்கொள்ளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வேல்வரை 5 வேம்பு காளிதுணை RK brothers Viramathi Sasmitha கவரை கொடுங்க. எடுங்க, எடுங்க டக்குன்னு.
அது லட்சுமி புதுசு நண்பர்கள்.
கொடுங்க.
நண்பர்கள்
தள்ளி நில்லுங்க சத்த.
இல்லைண்ணே கொடுத்துருவாங்க.
எது நான் கொடுக்கவா? இந்த கொடுங்க, யாரோ ஒரு ஆள் வாங்க. இந்தாங்க, இங்க தள்ளுங்க, இங்க தள்ளுங்க, இங்க தள்ளுங்க. கோப்பையை கொடு. கலப்பையினை வழங்குகிற நாடியம் கே அண்ணாமலை இருக்கீங்களா? நடுமாடு கொடிப்பரிசு கலப்பை சத்தியலவனுக்கு வாங்கிக்கங்க. நாடியம் அண்ணாமலை என்ன?
இல்ல
ரைட், எடுத்தாச்சா? அடுத்து இரண்டாவது பரிசு 15,001 ஊராட்சி மன்ற தலைவர் திரு என் பிரபு பிரேம் செல்வம் அவர்களும் நாடியம் எம் திருமுருகன் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது கழுகுமனை KSP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர்ஸ் நாடியம் திருமுருகன்.
பிரசிடண்ட் இருக்கீங்களா? நாடிய ஊராட்சி மன்ற தலைவரும் மனோஜ் ரெண்டு பேரும் இல்லையா?
செவலமாட திருப்புங்க டக்குன்னு. இல்லை, அந்த கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. கோப்பை, ஏ கோப்பையை வாங்கி கொடுங்க ஒரு ஆளு வாங்குங்க, கொடுங்க. பச்சைக்கிளி குணா இங்க எல்லாம் கிடைக்குமா? பச்சைக்கிளி, ஏ பச்சைக்கிளி.
இந்த முப்பத்தி கிளம்பு நண்பர்கள் பிரேம
அடுத்த மூன்றாவது பரிசு 10,001 சாந்தாம்பேட்டை VKCC நண்பர்கள் டி சுப்பிரமணியன் உதயமுடைய ஆண்டிசன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பிரேம்சந்திரன்
அதனை பெருமையோடு பெறுவது கரம்பக்காடு செங்காந்தன் மாட்ட கொண்டாங்க.
எங்க ஊர்ல வாங்கிக்கலாம்.
அவருங்க இருக்காங்களா சாந்தாம்பேட்டை நண்பர்கள்? கொடுங்க. அடுத்த கோப்பை அதையும் கொடுத்துருங்க. வாங்குங்க கோப்பைய.
நமது கிராமத்தை சேர்ந்த மாடு கரம்பாக்காடு செல்காந்தன்.
ரைட்டு. அடுத்து நான்காவது பரிசு 7,001 இரண்டாம் மணிக்காடு ஜி சிவா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆள் இருந்தா வந்துருங்க பரிசு கொடுக்கிறவங்க, இல்லைன்னா யாராவது கொடுங்க. ரைட்டு. ஒரு கோப்பை. ரைட்டு. அடுத்த ஐந்தாவது பரிசு 4,001 இரண்டாம் மொழிக்காடு காளியம்மன் கொடுங்க. இதையும் சேர்த்து கொடுங்க, ரெண்டையும் சேர்த்து கொடுங்க. அப்படி வைங்க, இங்க பாருங்க.
காரி மாடு பச்சியில நிக்குதுங்க. ரைட்டு, புரியுமா மாப்பிள்ள?
இருக்கிறா
மதியம் இருக்காரா? வெளிமடத்து பசங்க யார் இருக்கீங்களா?
அப்படியா?
வெளிமடம். ஆமா, வெளிமடம். நீ யாரும் இல்லனே, யாராவது கொடுங்கண்ணே.
கொடுங்கண்ணே.
எது கப்பு? எந்த குதிரை எங்க இருக்கு? வரட்டும் வரட்டும். கோப்பையை திருப்புங்க, திருப்பியா? அப்படி இல்லையா? பாலாண்ணே இங்க பாருங்க. ரைட். கஜேந்திரன் இருக்காரா? நந்தகுமாரன் யாருமே இல்லையா? சரி, ரைட்டு. கோப்பை
நந்தகுமார் இருப்பாப்புல, நந்தகுமார் இருப்பாப்புல. இல்ல கஜேந்திரன் இருக்காப்புல. நந்தகுமார் இன்னொரு ஆள் யாரு பாருங்க. இந்த விசாந்திர
அடுத்து மூன்றாவது பரிசு 7001 சி தீபன் சக்கரம். கொல்லாபுரம் நஸ்ரீன் பாய் குதிரை கொண்டாங்க. கொல்லாபுரம் நஸ்ரீன் பாய் கவருக்கு பரிசுங்க. வாங்க அப்பா, தள்ளிக்கங்க. கொடுங்க, வாங்குங்கய்யா. இங்க பாருங்க, எடுக்கங்க டக்குன்னு. ரைட்டு, குதிரை பிடிங்க. அடுத்து நான்காவது பரிசு 5001 திரு தாரிகா ஜுவல்லரி நாடியம் திருச்சி பொன்மலைப்பட்டி சாமி குரு.
செல்வாதேவி சாலினி காப்புல இந்த இருக்காப்புல, அதை கொடுங்க.
இரு இரு இரு, அவசரப்படாது. அவர் கையில கொடுங்க. முதல்ல அந்த போட்டோ எடுத்துட்டு வந்துடட்டும். ரைட்டு. திருச்சி பொன்மலைப்பட்டி சாமி குரு வந்துட்டு. ரைட்டு, வாங்கிக்கோங்க. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. அடுத்து அஞ்சாவது பரிசு வாங்கினேன். தள்ளிக்க கொடுத்து. அதனை பெருமையோடு பெறுவது தஞ்சை பப்பி பைனான்ஸ். குதிரை அண்ணே, குதிரை இல்லையா? சரி வாங்க, குதிரை வந்தோன்னு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, வந்து உட்கார்ந்தா இருக்கு. எதை வேணாலும் உன்னை எடுத்து உன்னை என்ன அப்படி மறைக்கிறிய? நடுக்குதிரைக்கு பேன் ஒன்றினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பி சதீஷ் குண்டாபுரைக்காரர் இருக்காரா? இல்லையா? இருக்காரா? எங்க பாலாண்ணன் கொடு. முன்னாடி வாங்க. இங்க பாலாண்ணே வாணே முன்னாடி. ரெண்டையும் கொடுங்கடா, வெறும் ரெக்கையை கொடுக்குறீங்க. இங்க பாரு. கொடி பரிசு அவங்களுக்கு அப்படியே நில்லுங்க. கொடி பரிசினை சுதாகர் நாணத்திடையில் இருக்கீங்களா? ஆர் சுதாகர்
இருக்காப்லையா? யாராச்சும் இருக்காங்களா? அது கொடுங்க.
ஐயா கொடுங்க வாங்க. ஐயோ எலி அது ஓட்டுனதே இந்த பேனுக்காக தான். இந்த முடிச்சிடம்பா. 6 25.
புள்ளோடி சரவணன் வாங்கியா வாசாமி. பண்டாமரைக்காடு சி ரங்கநாதன் வாங்க. நாகூர் ஆண்டவர் சிங்காரவேல் வாண்டையார் வாங்க. ஆள் இருக்காமலையா கேட்டு கொடுங்கயா. தம்பி சேர்ந்தா ஐயா. குதிரை ஹைட்டே அவ்வளவுதான், தூக்கி பிடிக்காத எவ்வளவு பிடிக்கிறது அவரு. ரைட்டு. அடுத்த மூன்றாவது பரிசு 5001 இரண்டாம் மணிக்காடு வீரத்தமிழ் ஓட்டாளி செங்கமங்கலம் கேசவன் விழாமடைக்கு வாங்க. கொடுத்துட்டு இருக்கேன், குதிரையை முடிச்சிருவோம். இன்னும் ரெண்டு குதிரை, மூணு குதிரை கொடுத்தாச்சா? அடுத்து நான்காவது பரிசு 3001 இரண்டாம் மணிக்காடு பவதாரணி பேக்கரி. அதனை பெருமையோடு பெறுவது மனுநீதி தேவர். ரைட்டு. அடுத்த ஐந்தாவது பரிசு கவரை கூட வாங்க. ரைட். இப்போ வாங்க. சூர்யா யார்? சூர்யா இருக்காரா? கோப்பையை வைங்க இங்க கொண்டாங்க. பரிசு மட்டும் முதல்ல கொடுங்க. கோப்பைக்கு குழுக்கள் சொல்லியிருக்கல, இது யார் இருக்கா அப்படியா? சூர்யா அண்ணே. அண்ணே முதல்ல இந்த மாட்டுக்கு போய் ஒரு போட்டோ, அப்படியே கவர் எடுத்துட்டு இந்த மாட்டுக்கு வந்துடணும். சரியா? யார் வாங்குற அந்த மாட்டுக்கு? இந்த பக்கம் நின்னுங்க. கோப்பை குலுக்கிக்கிறோம், கோப்பையை குலுக்கிக்கிறேன். போட்டோ எடுத்துட்டு கொண்டாங்க. இதையும் சேர்த்தா அப்புறம் பிடிங்க. அப்படியே எந்த மாட்டுக்கிட்ட ஒரு போட்டோ. ஒரு சீட் எடுறா, ஒரு சீட் எடு. கொண்டா.
அந்த சீட்டை பிரிங்க. இரண்டாம் மணி காடுக்கு கோப்பை.
இரண்டாம் புலிக்காடுக்கு கோப்பை. தேனாங்காடு பாத்துக்கிறீங்க.
இரண்டாம் மணிக்காடு சிறகு ஸ்டீல் பந்தல்
இரண்டாம் புலிக்காடு சிறகு ஸ்டீல் பந்தல் வெட்டிவேல் ஈமக்காய் KR brother.
நவகுல மாடு. இரண்டாம் மணிக்காடு ஸ்டீல் பந்தல் நவகுல மாடு. முத்துவேல் அவர்களுடைய மாடு, கொடுக்கிறவரோட மாடு.
கொடுத்தாச்சா? கொடிக்கு யாரு? இந்த பாரு. இல்ல இல்ல இல்ல, கலப்ப தனியா இருக்கு.
அது நாராயணன் கொடுக்க சொல்லுங்க. அது நாராயணன் கொடுக்க சொல்லுங்க. பாட்டி முத்துவேலு நாராயணன் கொடுக்க சொல்லுங்க. அதை கொடுங்க. வாங்க வாங்க வாங்க.
ஆள் நிக்கிறாங்களாப்பா, சும்மா பிடிக்கணே சேர்த்தாப்ல. ஒரு கலப்பை கௌதமுக்கு, ஒரு கலப்பை முருகேசனுக்கு. நீங்க போங்க. இன்னொரு கலப்பையா கொண்டா. அவங்க பிரிச்சுக்கோங்க, நீங்க ஏன் பிரிக்கிறீங்க? அப்ப எடுத்துட்டு கொடுங்க. கொடுத்தாச்சா? அடுத்த இரண்டாவது பரிசு ரூபாய் 10,001 திரு திருப்பூர் வேலவன் தம்பிகளா பரிசு கொடுக்க போறீங்களா? ரைட் போங்க. முதல்ல ஒரு ஜோடி மாட்டுக்கு போங்க. அடுத்து கோப்பையை சும்மா கையில பிடிச்சி ரெண்டு பேருக்குமே கொடுத்துக்கணும், அப்புறம் தான் கொடுக்குவோம். திணையாகுடிக்கு கோப்பை, அந்த பேரை காட்டுங்க. கோப்பை திணையாகுடி யாரு கொடுக்குறா? நீங்க தான் கொடுக்குறீங்களா? அந்த பையன் யாரு? மாடு கிட்ட போங்க.
ரஞ்சித் இருக்காப்லையா?
ஏங்க உங்களுக்கு அப்புறம் ரிசல்ட் வேணாலும் தரேன், எடுத்து விடுங்க, கட்ட முடியல. அங்கே ஒரு போட்டோ, இங்கே ஒரு போட்டோ, தரத்தர எடுங்க. அப்படியே இங்கே ஒரு போட்டோ வாங்க, கப்பு கவரோட.
அதுக்கப்புறமா வரணும். முதல் மாடா வந்தீங்க, முதல் சீட்டா போடுங்க.
பூங்கொள்ளைக்கு கோப்பை. அந்த சீட்டை பிரிச்சு காட்டுங்க. அந்த சீட்டை பிரிச்சு காட்டுனேன், நீ கப்பலை பிடிக்காதனே. ஓ வேலை அந்த சீட்டை பிரிச்சு காட்டினேன். அடுத்த மாட்டுக்கு அந்த சீட்டை காட்டணும். எஸ்பி பட்டனை பாத்துக்கிறீங்க.
மண்ணின் மைந்தன்
எஸ்பி பட்டணம் எஸ்எம் ரவி, மாவிலங்காவையில் முகமது சுப்ரா, ரெண்டு பேர்கிட்டே இருக்கணும். எஸ்பி பட்டணம் முகமது சுப்ரான் ஒரு சுற்று. அப்படியே இன்னொரு
இந்த சில்வர் கோப்பையை வந்து வேம்பையன் வழங்கியிருக்கேன்.
வாத்தலை காட்டுக்கு கோப்பை, கோப்பையை கொடுங்க. அடுத்த ஐந்தாவது பரிசு 3001 இரண்டாம் மணிக்காடு ஸ்ரீ அம்மன் வாட்டர் சர்வீஸ் தன்னாமலைக்காடு எஸ் சாய் சரண்.
அண்ணே வேம்பையன் தம்பி கொண்டாந்து வாங்க கோப்பை.
அண்ணா இருங்க, நான் பேசல ஒரு ஃபர்ஸ்ட் இங்க ஒரு போட்டோ, அடுத்து இங்க ஒரு போட்டோ. கப்பை சேர்த்து கொடுங்க மாமா. மாமா கோப்பை சேர்த்து கொடுங்க, பக்கத்து போட்டோ எடுக்கிற மாதிரி இப்படி திருப்புங்க கோப்பையை.
பாப்பா ஒரு சீட்டை இன்னைக்கு புள்ள உன்னைய கிளியாக்கிறாங்க எல்லாம் சீட்டு எடுக்க எடு குடு என்ன எடுக்க முடியல. அம்மன் பேட்டைக்கு கோப்பை.
இன்னும் மிச்சம் கவர் இருந்தா என்கிட்ட கொடுத்துருங்க.
இந்த பந்தயத்தை மரியாதை செய்யப்படும். கையெழுத்துங்க.
போட அவருக்கு ஒன்று போடியா போடியா அவருக்கு.
செல்வம், பேரை ராஜு எல்லாரும் வாங்க.
அடுத்து அடுத்து வாங்க, இவருக்கு ஒன்று போடுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு போடுங்க. ஆ அம்மதான் கிறிஸ்து போடியா போடியா
அனைத்து விசேஷங்களுக்கும் ஒலி ஒளி அமைப்பு சிறப்பான நன்றி.
போடியா. ஆ அடுத்து அப்படிங்க பாருங்க.
இந்த குட்டியோட கூட சில்வர் கோப்பை வாங்கி கொடுத்துருங்க. அதோட வாங்கிட்டு போனாங்க
ஆ வாங்க. ஆ சேகண்ட் அவ்வளோதான்டா.
அவர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகின்றது.
மேலே ஏறுங்க அண்ணே, மேலே 4 பேர் ஏறுங்க, ஏறுங்க. ஆ ரெடி ரெடி அண்ணா, ரெடி அண்ணா. தம்பி இங்கே பாரு, பேசி திருக்காம.